எதிர்பார்ப்புகளும் ஏமாற்றங்களும். தெருவோரத்தில் ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். அந்த வழியே ஒரு வியாபாரி தலையில் பெரிய தயிர் பானையை சுமந்தபடி வந்து கொண்டிருந்தான். அவன் அங்கு நின்ற அந்த மனிதனிடம், நீ இதனை தூக்கி வந்தால் நான் உனக்கு பணம் தருகிறேன் என கூறினான். அவனும் சரி என கூறி அந்த பானையை தனது தலையில் வைத்துக்கொண்டு வியாபாரியுடன் நடந்து செல்ல ஆரம்பித்தான். அவ்வாறு நடந்து செல்லும் பொழுது அவன் தனது மனதில் பல விஷயங்களை கற்பனை செய்ய ஆரம்பித்தான். இந்த வியாபாரி எனக்கு பணம் தருவார், அந்த பணத்தில் நான் முட்டைகள் வாங்குவேன். அந்த முட்டைகள் குஞ்சு பொரித்து கோழிகளாய் வளர்ந்த பின்னர் அவற்றை விற்று நான் ஆடு வாங்குவேன். அந்த ஆடுகள் குட்டி போடும். அவை வளர்ந்த பின்னர் அவற்றையெல்லாம் விற்று நான் மாடுகள் வாங்குவேன். பின்னர் அந்த மாடுகள் விற்ற பணத்திலிருந்து நிலம் வாங்கி மிகப்பெரிய வீட்டை கட்டுவேன். அதில் அழகான பெண்மணியுடன் திருமணம் செய்து வாழ்வேன். அப்பொழுது எனக்கு பிள்ளைகள் பிறக்கும். நான் மதியம் நன்றாக உண்டுவிட்டு வீட்டு முற்றத்திலே ஓய்வு எடுத்து கொண்டிருப்பேன். அப்பொழுது எனது பிள்ளைகள் என்னை வந்து தொந்தரவு செய்யும். நான் அவர்களிடம் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என தள்ளி விடுவேன் என கற்பனை பண்ணி கொண்டிருக்கும் பொழுது உண்மையிலேயே அவன் கைகளை அந்த பானையில் இருந்து எடுத்து விட்டான். அப்பொழுது அந்த பானை விழுந்து உடைந்து தயிர் எல்லாம் வீணாகி போய்விட்டது. அதனை கண்ட வியாபாரி மிகவும் கோபத்துடன், எனது தயிர் பானையை உடைத்து விட்டாயே என அவனை கடுமையாக திட்டினார். அப்பொழுது அவன், உங்களுக்கு உங்களது தயிர் பானை மட்டும்தான் உடைந்தது, ஆனால் எனக்கோ எனது வாழ்க்கை முழுவதுமே தொலைந்து விட்டது என கூறி கவலைப்பட்டான். இது நாங்கள் ஏற்கனவே படித்த கதைதான். நாங்கள் இருக்கும் நிலையில் இருந்து பார்க்கின்ற பொழுது எங்களது அறிவுக்கு அவன் ஒரு முட்டாளாக தென்படுகிறான். ஏனெனில் அவன் தனது கற்பனையில் மிதக்காமல் அவதானமாக நடந்திருந்தால் அவனுக்கு சிறிதளவாவது பணம் கிடைத்திருக்கும். ஆனால் அவன் தனது கனவுலகில் வாழ்ந்து எல்லாவற்றையுமே இழந்து விட்டான் என்பதனை எங்களாலே காண முடிகின்றது. ஆனால் நாங்களும் அந்த மனிதன் போலவே இளமையாக இருக்கும் பொழுது பல பல கற்பனைகளை வளர்த்து நமது வாழ்க்கையில் விஷயங்கள் எல்லாம் இவ்வாறுதான் நடைபெறும் என எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் வாழ்க்கை நமக்கு வேறு ஏதோ ஒன்றை தர முயற்சிக்கும் பொழுது அதனை எங்களால் ஜீரணிக்க முடியாமல் இருந்தது. அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அவ்வாறு ஒரு குறிப்பிட்ட வகை ஆனந்தம் கிடைக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்த்து அதனில் மட்டும் நமது கவனத்தை செலுத்தும் பொழுது பல ஆயிரம் ஆனந்தம் தரும் நிகழ்ச்சிகள் கை நழுவி போய்விடுகின்றன.
ஞானிகளும் மகான்களும் அவர்களது அறிந்து உணர்ந்த நிலையிலிருந்து எங்களுக்கு பல விஷயங்களை கூறிச் சென்றுள்ளார்கள். அவர்கள் எங்கள் மேல் இரக்கம் கொண்டு பாடிய பாடல்கள் சில நேரங்களில் எங்களது நினைவுக்கு வந்தாலும், அவை ஏன் சொல்லப்பட்டன என்பதை சிந்தித்து பார்க்க எங்களிடம் சில நிமிடங்கள் கூட நேரம் இருப்பதில்லை. நாங்கள் பாடசாலையில் படிக்கும் பொழுது “உன்னையே நீ அறிவாய்” என சோக்ரடீஸ் கூறியதை அறிந்திருந்தோம். ஆனால் படித்து முடித்த பின்னர் அதனை செய்யலாம் என பிற்போட்டோம். பின்னர் வேலை கிடைத்த பின்னர் அதனை செய்யலாம் என எண்ணினோம். அதன் பின்னர் குடும்ப பொறுப்புக்கள் எல்லாம் ஒரு அளவு தீர்ந்த பின்னர் அதனை செய்யலாம் என பிற்போட்டோம். இவ்வாறு நாளை நாளை என்று கூறி நமது வாழ்க்கையே ஒரு நாள் முடிந்து விடுகின்றது. அவ்வாறு நாளை எல்லாம் நன்றாக இருக்கும், நாளை வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற நம்பிக்கையிலே இன்றைய நாளை தொலைத்து விடுகிறோம். அது மட்டுமன்றி அவ்வாறு பிற்போடுகின்ற பழக்கத்தால் வாழும் பொழுதே சொர்க்கத்தை காண முயற்சிக்காது அது இறந்த பின்னர் கிடைக்கும் என நம்புகிறோம். பின்னர் வெறும் கையுடன் வந்த நாங்கள் ஒரு நாள் வெறும் கையுடன் திரும்பவும் போய்விடுகின்றோம். குயவன் மண்ணை பிசையும் பொழுது அந்த மண் குயவனை பார்த்து, நீ இப்பொழுது என்னை பிசைகிறாய், ஆனால் ஒரு நேரம் வரும் நான் உன்னை பிசைவேன் என கூறுவது போல ஒரு பாடலை கபீர் எனும் ஞானி எழுதியுள்ளார். அதுபோலவே வாழ்க்கையின் உன்னதமான ஒரு தத்துவத்தை கடுவெளி சித்தரும் 4 வரிகளில் எளிமையாக விளக்கியுள்ளார். நந்தவனத்தில் ஓர் ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோன்றி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. மேலோட்டமாக பார்த்தால் இது சாதாரண வேடிக்கையான பாடல் போல தோன்றலாம். படைத்தவன் ஆகிய குயவன் இந்த உடல் எனும் பாத்திரத்தை எங்களுக்கு தந்துள்ளான். இந்த உடலுடன் மனிதனாக உலகத்தில் நடமாடத் தொடங்கினோம். தன்னை அறிந்து உணர வேண்டும் எனும் எண்ணத்தில் இறைவன் இதனை கொடுத்தான். ஆனால் உடல் கிடைத்தவுடன் கண் மண் தெரியாமல் கூத்தாடி இதனை போட்டு உடைத்து விட்டோம் என்றால் இந்த உடல் எதற்காக கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறாது போய்விடும்.